அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செவன்த் ஓல்டு புக்கு இயல் எயிட் இலக்கணம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். லைன் பை லைன் கொஷின் டோட்டலாக ஒரு நாற்பது கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணம் அப்படின்னா இலக்கணம் மட்டும் கிடையாது, இலக்கணம் சார்ந்து இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சியிலேருந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். இந்த இலக்கணம் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் செய்யுள், உரைநடை இது சார்ந்து வரக்கூடிய சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு அது எல்லாமே நம்ம வந்து சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக எல்லாமே இந்த இலக்கணம் முடிச்சுட்டு நம்ம அது தனியாக வந்து எடுத்து கொடுத்துருவோம். ஸோ ஓல்டு புக்கில் என்னென்ன சிலபஸுக்கு தேவையோ அது எல்லாமே நம்ம வந்து வீடியோஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தொடர்ந்து வந்து ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நீங்கள் ஸ்கூல் புக் எடுக்க தேவையில்லை, நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் மட்டும் பார்த்தா போதும். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இயல் எயிட்டில் சொல், பகாப்பதம், பகுபதம் இந்த ரெண்டு டாபிக் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஓர் எழுத்து தனித்து நின்றும் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றும் பொருள் தந்தால் அது டேஸ் எனப்படும். சொல். ஓர் எழுத்து தனித்து நின்றும் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றும் பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். சொல்லின் வகைகள் எத்தனை அப்படின்னா நான்கு வகைகள் வந்து இருக்குது. சொல்லின் வகைகள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சொல்லின் வகைகள் வந்து நான்கு: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சொல்லின் வேறு பெயர்கள் பதம், மொழி, கிளவி. சொல்லின் வேறு பெயர்கள் வந்து பதம், மொழி, கிளவி. ஒரு சொல் பல பொருள் அந்த டாப்பிக்கில் வந்து இது வந்து கவர் ஆகும். பதம் இரு வகைப்படும். அவை பகுபதம், பகாப்பதம். பதம் வந்து இரு வகைப்படும், பகுபதம், பகாப்பதம். ஓர் எழுத்தானது தனித்து நின்று பொருள் தந்தால் அது டேஸ் எனப்படும். ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓர் எழுத்தானது தனித்து நின்று பொருள் தந்தால் அது ஓரெழுத்து ஒரு மொழி எனப்படும். ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா நாற்பத்தி இரண்டு இருக்குது. இந்த நாற்பத்தி இரண்டு நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்மளும் வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோஸில் நாற்பத்தி ரெண்டு மட்டும் தனியாக ஒரு வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு எடுத்துக்காட்டு தருக. தை, பை, கை, பூ, தி, வை, தா, இ, கா. ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு எடுத்துக்காட்டு வந்து தை, பை, கை, பூ, தி, வை, தா, இ, கா.
எழுத்துக்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தந்தால் அது டேஸ் எனப்படும். எழுத்து தொடர்மொழி. எழுத்துக்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தந்தால் அது எழுத்து தொடர்மொழி எனப்படும். எழுத்து தொடர்மொழிக்கு எடுத்துக்காட்டு தருக. நூல், எழுதுகோள், வீடு, மகன், சந்தை, மாடு. இதெல்லாம் எழுத்து தொடர்மொழிக்கு எடுத்துக்காட்டு. பகுத்தல் என்றால் டேஸ் என்பது பொருள். பகுத்தல் என்றால் பிரித்தல். பகுத்தல் என்றால் பிரித்தல் என்பது பொருள். பகா என்றால் டேஸ் என்பது பொருள். பிரிக்க இயலாதது. பகா என்றால் பிரிக்க இயலாதது என்பது பொருள். பிரிக்க இயலாத சொல் டேஸ் எனப்படும். பகாப்பதம். பிரிக்க இயலாத சொல் வந்து பகாப்பதம் எனப்படும். பகாப்பதம் எத்தனை வகைப்படும்? பகாப்பதம் பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம். பகாப்பதம் வந்து இரண்டு வகைப்படும். பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம். பெயர் பகாப்பதம் எடுத்துக்காட்டு தருக. மண், கல், பொன். ஸோ இதெல்லாம் பெயர் பகாப்பதம், பிரிக்க இயலாது பகாப்பதம். வினை பகாப்பதம் நட, வா, போ, செய், நில். இதெல்லாம் வினை சார்ந்த பகாப்பதம். ஸோ இதுவும் வந்து பிரிக்க முடியாது. பெயர் பகாப்பதம்னா மண், கல், பொன். வினை பகாப்பதம் நட, வா, போ, செய், நில். பகுக்க இயலும் சொற்களை டேஸ் என்பர். பகுபதம். பகுக்க இயலும் சொற்களை பகுபதம் என்பர். பகுபதத்தை எத்தனை உறுப்புகளாக பிரிக்கலாம்? ஆறு உறுப்புகளாக பிரிக்கலாம். பகுபதத்தை ஆறு உறுப்புகளாக பிரிக்கலாம். பகுபத உறுப்புகளின் பெயர்கள்: பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபத உறுப்புகளை ஆறு வகையாக வந்து பிரிக்கலாம். அதான் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சொற்றொடர் வகைகள். சொற்றொடர் உணர்த்தும் பொருளை கொண்டு டேஸ் என வகைப்படுத்துவர். நான்கு. சொற்றொடர் உணர்த்தும் பொருளை கொண்டு நான்கு என வகைப்படுத்துவர். ஸோ அந்த சொற்றொடரின் நான்கு வகைகள் வந்து பாருங்கள். செய்தி தொடர், வினா தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர். இந்த டாப்பிக்லேருந்து கட்டாயம் கொஷின் வரும். ஸோ சொற்றொடர் வந்து நான்கு வகைப்படும். செய்தி தொடர், வினா தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர்.
கீழுள்ள சொற்றொடரை வகைப்படுத்துக. நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இது வந்து ஒரு செய்தி தொடர். நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது, செய்தி தொடர். உன் இருப்பிடம் எங்குள்ளது? வினா தொடர். உன் இருப்பிடம் எங்குள்ளது? வினா தொடர். இளமையில் கல் கட்டளை தொடர். இளமையில் கல் கட்டளை தொடர். என்னே இந்த ஓவியத்தின் அழகு? உணர்ச்சி தொடர். என்னே இந்த ஓவியத்தின் அழகு? உணர்ச்சி தொடர். காந்தியடிகள் தீண்டாமையை எதிர்த்து போராடினார். செய்தி தொடர். காந்தியடிகள் தீண்டாமையை எதிர்த்து போராடினார். செய்தி தொடர். உன்னிடம் திருக்குறள் புத்தகம் இருக்கிறதா? வினா தொடர். உன்னிடம் திருக்குறள் புத்தகம் இருக்கிறதா? வினா தொடர். தொல்காப்பியன் வீட்டுக்கு வந்திலன். எதிர்மறை தொடர். தொல்காப்பியன் வீட்டுக்கு வந்திலன். வந்திலன் என்பது ஒரு எதிர்மறை எதிர்மறை தொடர். என்னே தாஜ்மஹாலின் அழகு? உணர்ச்சி தொடர். என்னே தாஜ்மஹாலின் அழகு? உணர்ச்சி தொடர். வீட்டை தூய்மையாக வைத்திரு. கட்டளை தொடர். வீட்டை தூய்மையாக வைத்திரு கட்டளை தொடர். சொற்றொடர் மாற்றங்கள். முயன்றால் முடியாதது உண்டோ? செய்தி தொடராக மாற்றுக. பாருங்க, முயன்றால் அனைத்தும் முடியும். முயன்றால் முடியாதது உண்டோ? செய்தி தொடராக மாற்றும் போது முயன்றால் அனைத்தும் முடியும். நாள்தோறும் உடற்பயிற்சி செய். செய்தி தொடராக மாற்றுக. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். நாள்தோறும் உடற்பயிற்சி செய், அது வந்து செய்தி தொடராக மாற்றும் போது நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். மாற்றுத்திறன திறனாளியாரை மதித்தல் வேண்டும். கட்டளை தொடராக மாற்றுக. மாற்றுத்திறனாளியாரை மதி. மாற்றுத்திறனாளியரை மதித்தல் வேண்டும். கட்டளை தொடராக மாற்றுக. மாற்றுத்திறனாளியரை மதி அப்படின்றது கட்டளை தொடர். உழைப்பின்றி ஊதியம் இல்லை. உடன்பாட்டு தொடராக மாற்றுக. உழைப்புக்கு ஊதியம் உண்டு. உழைப்பின்றி ஊதியம் இல்லை, உடன்பாட்டு தொடராக மாற்றுக. உழைப்புக்கு ஊதியம் உண்டு. நான் திருக்குறள் படித்தேன். வினா தொடராக மாற்றுக. நான் திருக்குறள் படித்தேனா? இது சரியாக இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நான் திருக்குறள் படித்தேன், இது வந்து வினா தொடராக மாற்ற சொல்கிறாங்க. நான் திருக்குறள் படித்தேனா?
அந்தோ குழந்தை கீழே விழுந்து விட்டதே செய்தி தொடராக மாற்றுக. குழந்தை கீழே விழுந்து விட்டது. அந்தோ குழந்தை கீழே விழுந்து விட்டதை செய்தி தொடராக மாற்றுக. குழந்தை கீழே விழுந்து விட்டது. உன் கையெழுத்து மிகவும் அழகாக உள்ளது. உணர்ச்சி தொடராக மாற்றுக. என்னே உன் கையெழுத்தின் அழகு. உன் கையெழுத்து மிகவும் அழகாக உள்ளது. இதை உணர்ச்சி தொடராக மாற்றும் போது என்னே உன் கையெழுத்தின் அழகு. அகர வரிசையில் அமைக்க பா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம டேரெக்டாக ஆன்சர்லேயே வந்து பார்த்துடலாம். பட்டு பனை, முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் இரண்டாவது எழுத்து வந்து பார்க்கணும். அப்போ இட்டுக்கு அடுத்து தான் இன்னு வரும். அப்போ பட்டு பனை. பாட்டு பால் பானை, மூணுமே பா வந்து முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, இரண்டாவது எழுத்து பார்க்கணும். அடுத்து இட்டு இல்லு இன்னு இந்த வரிசை தான் வந்து வரும் இரண்டாவது எழுத்து பார்க்கும்போது. பிட்டு பின்னல், ஸோ இட்டு தான் அடுத்து தான் இன்னு வரும். பீடம் பீர்க்கம், ஸோ இட்டுக்கு அடுத்து தான் இரு. புலி, ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூட்டு பூனை, முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, இரண்டாவது எழுத்து வந்து பார்க்கணும். பூட்டு பூனை. அடுத்து பெட்டி பெண் பேரன் பை பொன் போர் பௌவம். ஸோ முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கும்போது இரண்டாவது எழுத்து வந்து பார்த்துக்கோங்க. பாவரிசை. அகரவரிசை கிளியர் கிளியராக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு கொஷின் வரைக்கும் அது வந்து வரும். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழிகளை எடுத்து எழுதுக. பாருங்கள், அரண் அப்படின்னா சோ, அரண்னா சோ, அரசன்னா கோ, அரசன்னா கோ. அம்பு அப்படின்னா ஏ, அம்புனா ஏ. தலைவன் வந்து ஐ, தலைவன்னா ஐ. நெருப்புனா தீ, நெருப்புனா தீ. மலர் அப்படின்னா போ, மலர்னா போ. ஸோ கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழிகளை எடுத்து எழுதுக. இப்போ அரசன்னா கோ, அரண்ணா சோ, அரசன்னா கோ, அம்புனா ஏ, தலைவன்னா ஐ, நெருப்புனா தீ, மலர்னா போ. கொடுக்கப்பட்டுள்ள ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை எடுத்து எழுதுக. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கொடுத்துருக்காங்க, அதற்குண்டான பொருளை எடுத்து எழுத சொல்கிறாங்க. கா அப்படின்னா சோலை, தா அப்படின்னா கொடு, தை அப்படின்னா திங்களின் மாதரின் அதாவது மாதத்தின் பெயர், பானா பாடல், வானா வருக, ஆ அப்படின்னா பசு. கானா சோலை, தானா கொடு, தைனா திங்கள் அல்லது மாதத்தின் பெயர், திங்களின் பெயர் மாதத்தின் பெயர், பானா பாடல், வானா வருக, ஆனா பசு.
பின்வரும் கொச்சை சொற்களை திருத்தி எழுதுக. பாருங்க, ஆத்தங்கரை ஆற்றங்கரை, வேர்வை வியர்வை. ஸோ இந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் வந்து புது புக்கில் வந்து கிடையாது. ஆனால் ஓல்டு புக்கில் பொறுத்த வரைக்கும் இலக்கணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் சார்ந்த மொழித்திறன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நியூ சிலபஸில் நிறைய கவர் ஆகுது. ஓல்டு புக்கில் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இது நியூ புக்கில் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓல்டு புக்கில் வந்து நிறைய இருக்குது. இலக்கணம், இலக்கணத்துக்கு பின்னாடி வந்து இந்த மொழித்திறன் பயிற்சியில் வரக்கூடியது எல்லாமே வந்து நியூ சிலபஸில் வந்து கவர் ஆகுது. ஸோ கட்டாயம் நல்லா படிச்சுக்கோங்க. பாருங்கள், புட்டு வித்து அப்படின்னா புட்டு விற்று. வயிற்று பிழைப்பு, அப்போ வயிற்று பிழைப்பு. இந்த பக்கம் இருக்கிறத பேச்சு வழக்கு, இது எழுத்து வழக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே தான் கொச்சை சொற்களை திருத்தி எழுதுக. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சிலபஸில் வந்து இருக்குது. வெண்கலம், அது வந்து வெண்கலம். வேணும் வேண்டும். முழித்து கண் விழித்து. ஸோ பாருங்கள், ஆத்தங்கரைன்றது ஆற்றங்கரை, வேர்வை வந்து வியர்வை, புட்டு வித்துன்னா புட்டு விற்று, வைத்து பிழைப்புன்னா வயிற்று பிழைப்பு, வெண்கலம்னா வெண்கலம், வேணும் வேண்டும், முழித்து கண் விழித்து. ஸோ இதோட இயல் எயிட் வந்து முடிஞ்சது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.